நம்ம இந்திய அணி வந்து பிஜிடி துறை இருந்ததற்கு மிக மிக முக்கிய காரணம்னா ஒரு பக்கம் கௌதம் கம்பீர் நான் சொல்லுவேங்க. ஏன்னா பாயிண்ட் நம்பர் 1, ஏன்னா அவர் வந்து சரியான தலைமை பயிற்சியாளர் இல்லை. அது இல்லாமல் அவர் எப்போ தலைமை பயிற்சியாளர் வந்து அதுலேருந்து இந்திய அணி வந்து படுமோசமாக தோக்குதுன்னு எல்லாரும் இப்போ வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது இல்லாமல் ரெண்டாவது பாயிண்ட் வந்து ரோஹித் சர்மா கேப்டன்சி சரியாக பண்ணல, சரியான ரன் அடிக்கல, 20 இன்னிங்ஸில் எதுவுமே சரியாக ஆடவில்லை, எதுவுமே அவர் 20 இன்னிங்ஸில் 50 அடிச்சதே ஒரே ஒரு மேட்ச் தான் நினைக்கிறேன். அது கூட மற்றபடி எந்த மேட்ச்லையுமே அவர் அடிக்கல. மூணாவது பாயிண்ட்லேருந்து விராட் கோலி எடுத்து வந்துருங்க சார். என்னோட தனிப்பட்ட கருத்து தான் நான் சொல்கிறேன். அதுக்கு அதில் 20 இன்னிங்ஸில் ஒரே ஒரு 100 அடித்தார் தவிர அதுக்கப்புறம் அவர் எந்த இன்னிங்ஸுமே 100க்கு மேலே ஒரு ரன் அடிக்கல, 50யே வரல. அதான் முதல் 100. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு எந்த ரன்னுமே அடிக்கல. ஆனால் சுப்மன் கில் அடுத்த பாயிண்ட்டை நான் சொல்லுவேன், அவர் வந்து வாய்ப்பு கொடுத்து கொடுத்து அவர் வீண் அடிக்கிறானே சொல்லுவேன். ஏன்னா அதுக்கு பதில் நம்ம அபிமன்யு ஈஸ்வரன் செம டேலண்டான பிளேயர்லாம் இருக்கிறாங்க. அந்த பிளேயரை கொஞ்சம் கொண்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் அவருக்கு வந்து எப்படி சொல்கிறது, சுப்மன் கில்லை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுற ருத்ராஜை நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இப்போ வந்து அவரோட ஃபார்ம் சரியில்லை. அதனால் ஈஸ்வரன்கிறாரு, பாபா ரஞ்சித், எவ்வளோ பிளேயர் இருக்கிறாங்க. அதை விட்டு நம்ம சுப்மன் கில்லையே தூக்கி போகிறாங்க. என்ன பண்ண போகிறாங்க தெரியல இந்தியன் டீம் வந்து. அது எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம் வேறு ஒரு பிளேயருக்கு. நம்ம கௌதம் கம்பீர் என்ன சொல்கிறேன், டீமுக்காக யாருமே இல்லை, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க ஆடுறாங்க, தனிப்பட்ட மாதிரி ஆட்டு போகிறாங்க. டீமுன்னா ஒரு டீமுக்காக நான் ஸ்கோர் அடிக்க மாட்டுறாங்க. ஏன்னா டீமுனா இப்போ 99 இருந்தால் கூட டீமுக்காக ஆடணும், அடுத்த பால் 6 அடிக்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வந்து எல்லாமே அவங்க இஷ்டத்துக்கு ஆடி அவுட் ஆகிட்டு போயினே இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம கௌதம் கம்பீர் செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொல்லிக்கிறாரு. யங்ஸ்டரை தவிர வேறு எந்த பிளேயருமே சரியாகவே ஆடல, சீனியர் பிளேயர்னு சொல்கிறாங்க. அது இன்னும் உண்மைதான். ஏன்னா நம்ம நிதிஷ்குமார் ரெட்டி, ஜெய்ஸ்வால் இல்லைன்னா ரன்னே வந்திருக்காது. அவங்க ரெண்டு பேரும் வாஷிங்டன் சுந்தர், இது அப்புறம் ரவீந்திர ஜடேஜா ஒரு அங்கங்கே பங்களிப்பு கொடுத்தாரு. மற்றபடி டீமுக்காக யாருமே சிறப்பான பங்களிப்பு கொடுக்கவில்லை. இதுதாங்க நிஜம். ஏன்னா மற்ற பிளேயர் எல்லாம் போலிங்கில் பார்த்தீங்கன்னா பும்ராவை தவிர எந்த யாரும் பிளேயருமே போடல. அது அடுத்த பாயிண்ட் எடுத்துன்னு வரேன். மற்றபடி பேட்டிங்னு பார்த்தா இந்த 4 பிளேயர், கேஎல் ராகுல நான் ஏன் சொல்லனா அவரும் ஆடினார், அவரை சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா அவர் ஒரு தனித்துவமான ஒரு பிளேயர். ஆனால் அவரும் ஒரு டீமுக்காக ஆடின பிளேயர். ஓப்பனிங்கில் இருந்தும்போது கல்நாடு இருந்தார், நம்பர் 3 நம்பர் 2 மாற்றி மாற்றி அவர் ஆட வச்சுட்டு அவர் ஒரு ஓப்பனிங் ஸ்லாட்டே பறிச்சனால அவர் சரி ஆடாமல் போயிட்டாரே தவிர மற்றபடி ஓப்பனிங்கில் ஆடும்போது சூப்பரான ஒரு பங்களிப்பு கொடுத்தா டீமுக்காக நம்ம கேஎல் ராகுல். பாயிண்ட் நம்பர் 5 என்ன கைஸ் இருந்ததுன்னா பும்ரா வந்து தவிர எந்த பிளேயருமே நான் டீமுக்கு பங்களிப்பு கொடுக்கல. அதுதான் கைஸ் நிஜம். ஏன்னா பும்ரா 5 மேட்ச் போட்டு 32 விக்கெட் எடுத்து 5 மேட்ச்சில் 5 டெஸ்ட் மேட்ச்சு டெஸ்ட்டில் வந்து 32 விக்கெட் எடுத்து நம்ம இந்தியன் டீமுக்காக. மற்ற பிளேயருமே அவருக்கு யாரும் பங்களிப்பு கொடுக்கல. பார்ட்னர் இந்த பக்கம் அவர் விக்கெட் எடுக்க, அந்த பக்கம் எல்லாம் ரன்னு கொடுக்க அப்படியே இருக்கிறதுனால தான் டீமோட ஸ்கோர் போயிடுச்சே தவிர வேறு எந்த காரணம். சிராஜ் வந்து அங்கங்கே ஒரு எங்கெங்கேயோ ஒரு 3 விக்கெட் அந்த மாதிரி எடுத்துறாரு தவிர மற்றபடி டீமுக்காக அவர் சரியான பங்களிப்பு கொடுக்கல. அதுதாங்க. இதே சமி இருந்தாருன்னா அவரோட பங்களிப்பே வேறு. ஓடிஐ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பக்கம் பும்ரா விக்கெட் எடுக்க, இன்னொரு பக்கம் ஷமி எடுக்க, அப்படி மாறி மாறி விக்கெட் எடுத்து ஒரு டீமுக்கான ஒரு சூழ்நிலையை கூட்டின்னு வந்தாங்க. டக்கு டக்குன்னு விக்கெட் இருந்தால் எல்லா மேட்சும் ஜெயிச்சு ஓடியில் ஃபைனல் வரையும் போனாங்க. லாஸ்ட்டு தான் தோத்தாங்களே தவிர அந்த மாதிரி ஒரு பங்களிப்பு நம்ம இந்தியன் டீம் கொடுத்தவங்க தான் நம்ம ஷமியும் பும்ரா. அந்த மாதிரி தான் அந்த டீமை இந்த இது இந்த இருந்து பயங்கரமான ஒரு டீமாக இருந்தது. இப்போ டீமையே மாற்றிக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை இப்போதைக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் பிஜிடி தொடர் இழக்கிறது இது முக்கிய மிக்க முக்கிய காரணம்னு நான் சொல்லுவேன் கைஸ். இதை பொறுப்பு வந்து கௌதம் கம்பீர் எடுக்கவே கூடாது. ஏன்னா அவர் வந்து ஒரு கோச் மட்டும் தான். அவர் வந்து டீம் எப்படி எப்படி தேவைன்னு தான் அவர் சொல்லுவாரே தவிர, வீக்னஸை கண்டுபிடிப்பாரே தவிர அவர் வந்து ஆட போகிறது கிடையாது. இதில் வந்து பிளேயர் தான் ஆட போகிறாங்க. நம்ம ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற பிளேயர் தான். அவங்க தான் டீமோட பங்களிப்பு எடுத்து ஒரு நல்ல ஒரு ஸ்கோர் எடுத்துன்னு. அவங்களே ஏன்னா தானே அவுட் ஆகிட்டு போயிருக்கும்போது டீமோட ரன் எப்படி வரும்? அப்போ எல்லாமே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 100, 150, 200 தான் ஆடுறாங்க. அதுதான் யங்ஸ்டர் அடிச்சனால தான் அவ்வளோ ஸ்கோர். இப்போ அவங்க அடிக்கலைன்னா அந்த ஸ்கோரே வந்திருக்காது. அதுதாங்க நிஜம். அதனால என்னோட இப்போ செய்தியாளர் சந்திப்பில் கேட்குற ரோஹித் சர்மா கேட்குறாங்க, ஏன் இதில் டீமை தோத்தது காரணம் கேட்டால், அது ஏன் பொறுப்பு, டீமில் யாரும் சரியா இல்லை, நீங்கள் சரியானீங்களா தான் மற்றவங்க எல்லாம் கேள்வி கேட்குறாங்க. நீ கேப்டனாக இருக்கிறது அந்த கேள்வி யாரும் உங்களால் கேட்க முடியல. கண்டிப்பாக வேறு யாரும் இருந்தாலும் கண்டிப்பாக அந்த கேள்வி நம்ம ரோஹித் சர்மா தள்ளி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி ரிட்டைர்மெண்ட்டை பற்றி கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, ஏன்னா அது ஏன் விருப்பம், தனிப்பட்ட விருப்பம்னு அவர் சொல்லிட்டாரு. சொல்லி முடிச்சுட்டு போயிட்டார். ரிட்டைர்மெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது கைஸ். கௌதம் கம்பீர்கிட்ட கேட்கும்போது பிசிஐ கொடுத்த டீம் தான் நான் கூட என்னோட தனிப்பட்ட வீரர்கள் கேட்பேன். ஆனால் பிசிஐ கொடுக்க மாட்டாங்க. ஒரு பிளேயர் ரெண்டு பிளேயர் தான் தருவாங்க தவிர எல்லா பிளேயரும் தர மாட்டாங்க. அவங்க கொடுத்த பிளேயர் தான் ஆகணும்னு நம்ம கௌதம் கம்பீர் சொல்லியிருந்தார் செய்தி சந்திப்பில். பாயிண்ட் நம்பர் 6ல வந்து கௌதம் கம்பீர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நீங்கள் எல்லாரும் வந்து இந்தியன் டீமுக்காக டெஸ்ட்டில் வந்து ஆடணும்னா போய் சின்ன சின்ன லீகில் போய் ஆடிட்டு ரன் அடிங்க, அப்போ தான் உன் இந்தியன் டீமில் நான் எத்தனை வருவேன்னு இப்போ கௌதம் கம்பீர் தனி செய்த சந்திப்பில் கடுமையாக கவனிச்சு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு தோல்வியை அவர் வாழ்நாளாக பார்த்துருக்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு தோல்வியை கொடுத்தனால போய் சின்ன சின்ன லீக் ஆடிட்டு வாங்க, உங்களை அப்போ நான் இந்தியன் டீமில் எடுக்கிறேன்னு இப்போ அப்படி ரொம்ப காலமாக சஃப்ராஸ் கான்லாம் ஆடி இப்போ ரீசெண்டாக இப்போ தான் வந்தார். இப்போ காணாமல் போயிட்டார். அந்த மாதிரி ஒரு நிலைமை எல்லாருக்கும் வரக்கூடாதுன்னு போய் சின்ன டீம் ஆடுங்க அப்படின்னு சொல்லிக்கிறார் நம்ம செய்தியாளர் சந்திப்பில் நம்ம கௌதம் கம்பீர். வந்து யங்ஸ்டருக்கு மட்டும் இல்லை, சீனியர் பிளேயருக்கும் பொருந்துனே கௌதம் கம்பீர் செய்தியாளர் சந்திப்பில் சொல்லி ரோஹித் சர்மா, விராட் கோலி எல்லா பிளேயருமே போய் ஆடுங்க அப்படின்னு சொல்லிக்கிறார் நம்ம கௌதம் கம்பீர். இந்த கருத்தை அவர் சொன்னார்னா, பல பிளேயர் வந்து இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் வரதுக்காக டொமஸ்டிக் கிரிக்கெட்லேருந்து ரன் அடித்து குவிச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம அபிமன்யு ஈஸ்வரன், பாபாஜி நிறுத்து, நம்ம சாய் சுதர்சன் போன்ற பிளேயருக்கெல்லாம் ரன் அடித்து ஊர்லாம் தவிர இந்தியன் டீமுக்கால வர முடியல. ஏன்னா இவங்க வந்து அந்த இடத்த பிடிச்சின்னு ஆட மாட்டாங்க தவிர அந்த இடத்த பிடிச்சி வச்சுக்கிறாங்க. அதனால அவர் வரணும்னா இவங்க நீ இங்கே ஆடுங்க, ஆடிட்டு நிரூபிச்சுட்டு வாங்கன்னு திருப்பி அனுப்பிச்சி விட்ற அது ஒரு நல்ல ஒரு பாயிண்ட். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு பாயிண்ட்டு நம்ம கௌதம் கம்பீர் எடுத்து வச்சிருக்கோம். ஏன்னா சாய் சுதர்சன் பிளேயரில் 3 டெஸ்ட் மேட்ச் ஆடி 2 மேட்ச் 50 அடிச்சு ஒரு மேட்ச் தான் 20 ரன் சொச்சமாக 2 அவுட் ஆகிட்டார் தவிர மீதி எல்லா மேட்சுமே ஒரு சூப்பரான ஒரு ஃபென்டாஸ்டிக் நாக் ஆனார் நம்ம சாய் சுதர்சன். அபிமன்யு ஈஸ்வரன் ரன் அடித்து குமிச்சிட்டு இருந்துக்கினே இருக்கிறாரு. இந்தியன் டீமுக்காக அவங்க படாத பாடுபட்டு டொமஸ்டிக் ஆடுனுக்கிறாங்க. ஆனால் வாய்ப்பு தராமல் இந்தியன் டீம் மறுத்துட்டே இருக்கிறாங்க. அதுக்காக காரணம் சுப்மன் கில், ஜெய்ஸ்வால் இடத்த பிடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் அவங்க எங்கே ஆடினா பரவாயில்ல, ஜெய்ஸ்வாலை நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர் ஒரு மேட்ச் ஆடினாலும் இன்னொரு மேட்ச் அவர் கம்பல்சரி கம்பேக் கொடுக்குற ஒரு பிளேயர், எனக்கு தெரியும் அவரை பற்றி. ஆனால் கில் அப்படி போல 20 இன்னிங்ஸாக ஆடி அவரும் சரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. ஒரு 100, ஒரு 2, ஒரு 50 தான் அடிச்சுக்கிறார். இந்த ரன்களை தவிர வேறு எந்த இடத்துலையுமே அவர் சரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. அதனால அவருக்கு பதில் வேற ஒரு அபிமன்யு சொல்ல பெஞ்சிலே உட்காந்து காலத்தை ஓட்டுங்கிறாங்க. அவர் மாதிரி ஒரு பிளேயருக்குலாம் வாய்ப்பு கொடுத்து அவருக்குலாம் வாய்ப்பு ரெண்டு இன்னிங்ஸ் கொடுத்தாலே அடுத்து நிரூபிக்கக்கூடிய ஒரு பிளேயர். ஏன்னா நான் ருத்ராஜ் கூட ஓப்பனிங் ஆடும்போது நான் பார்த்துருக்கேன். சின்ன சின்ன லீக்ஸில் வந்து போன மேட்ச் ஆடும்போது, விஜய் ஹசாரே ட்ராஃபியில் ஆடும்போது சூப்பரான பேட்டிங் லைன் சூப்பராக வச்சு சூப்பராக அவரே நின்று மேட்ச் ஃபினிஷ் பண்ணிலாம் கொடுத்தாரு. அந்த மாதிரி ஒரு பேட்ஸ்மேனை போயிட்டு பெஞ்சில் உட்கார வச்சுறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவருக்குலாம் வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான் கைஸ் இது. பற்றி ஒரே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொல்கிறேன்னா, கில்லுக்கு ஏன் கண்டினியூஸ் அவ்வளோ சான்ஸ் தரான்னு எனக்கு கண்டிப்பாக தெரியல. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பிளேயருக்கு வாய்ப்பு கொடுத்ததே இல்லை. இதே புஜாராலாம் இருந்தா இது மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பிளேயர் ரெண்டு இன்னிங்ஸ் அவர் சரியாக பண்ணதுனால அவரை ட்ராப் பண்ணிட்டாங்க. அஜய் ரகானேவும் நம்ம புஜாராவெல்லாம். இவருக்கு மட்டும் ஏன் இவரு இன்னிங்ஸ் தராங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பிளேயருக்குலாம் எப்படி சொல்கிறது, இப்போ ருத்ராஜ் இருந்தால் கூட நாலு இன்னிங்ஸ் தரலாம் கூட ட்ராப் பண்ணிடுறாங்க. இதே நம்ம ஜெய்ஸ்வாலில் அவர் வந்து நிரூபிச்சிட்டாரு, அதனால் அவரை ட்ராப் பண்ணுறது வாய்ப்பு கிடையாது. இதே நம்ம அபிமன்யு ஈஸ்வர், நம்ம சாய் சுதர்சன் ரெண்டு இன்னிங்ஸ் கொடுத்துட்டு கொடுத்து ட்ராப் பண்ணுறதுக்கு ஏன் கொடுக்குறீங்க? இந்த மாதிரி ஒரு மாதிரி அந்த அந்த பிளேயருக்கும் கொடுத்தா தானே அவரோட பர்ஃபார்மன்ஸ் சொல்லிடும். 20 இன்னிங்ஸ் ஒருத்தர் ஆடுறாருன்னா கண்டிப்பாக ரெண்டு இன்னிங்ஸ் அடி தான் சார். இப்போ இவ்வளோ இன்னிங்ஸ் அடிக்கல, திருப்பி வாய்ப்பு கொடுப்பீங்க. அந்த இன்னிங்ஸ் அவர் அடிச்சுட்டு நிரூபிச்சுட்டு போயினே தான் இருப்பார். ஏன்னா அப்போ நீங்களே சொல்லுங்க 100 அடிச்சிட்டாண்டா அப்படின்னு பேசுவீங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி பேசக்கூடிய பிளேயர் தான் நம்ம இப்படி பேசுவாங்க. எல்லாருமே தூக்கி வச்சு பேசுவாங்க. அது என்ன உண்மை தான். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதே மாதிரி மற்ற பிளேயருக்கு 20 இன்னிங்ஸ் கொடுத்துப்பாங்க. அவங்க எத்தனை இன்னிங்ஸ் அடிக்கிறாங்களோ அதை வச்சு நீங்கள் டீம்லேயே இடம் கொடுக்கணும். இந்தியன் டீமில் பொறுத்த வரைக்கும் அப்படி கொடுத்தா மட்டும்தான் எல்லா பிளேயரோட திறமை வெளியே வருமே தவிர, இந்த மாதிரி ஒரு போட்டாங்கன்னா திறமை வராது. அவருக்கு 20 இன்னிங்ஸில் ரெண்டு இன்னிங்ஸ் அடிச்சுட்டு போயினே தான் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஃபேவரட்டிசமாக இருக்கிறாங்க இந்தியன் வந்து சுப்மன் கில்லுக்கு. இதே மாதிரி வந்து நீடிச்சிருந்தால் கண்டிப்பாக இந்தியன் டீமுக்கு வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா ஆஸ்திரேலியா மாதிரி ஒரு டீமுக்கு வந்து ஒரு டஃப் கொடுப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் ஒரு பும்ராவை தவிர யாருமே டஃப் கொடுக்கல கைஸ். அதுதான் கைஸ் நிஜம். ஏன்னா தனித்து போராடினார் இந்தியன் அணிக்காக ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக. அவர் மட்டும் இல்லைனா படு மோசமாக இந்திய அணி தோற்றுருப்பாங்க. ஏன்னா 3-1ன்றதெல்லாம் ரொம்ப கேவலம். ஒரு ஈக்குவலாச்சும் பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சேன். பும்ரா லாஸ்ட் மேட்ச் இருந்தால் கண்டிப்பாக இந்தியன் அணி ஜெயிச்சிருக்கும். ஏன்னா அவர் இல்லாதனால தான் லாஸ்ட் மேட்ச் இன்ஜுரி வெளியே போனால தான் மேட்ச் இப்போ வந்து ஜெயிச்சிட்டாங்க ஆஸ்திரேலியா. பரவாயில்ல, இருந்தாலும் ஒரு கம்பேக் கொடுப்பாங்க நான் எதிர்பார்க்குறேன். இந்தியன் டீம் வந்து வெயிட் பண்ணி பார்ப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல கம்பேக் இருக்குமா இல்லை நாங்கள் இதே டீம் வச்சு தான் போகணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஒரு தனிப்பட்ட கருத்து தாங்க நான் சொன்னேன். இந்த வீடியோவில் வன்மத்தை கக்கிற மாதிரிலாம் எதுவும் பேசலை. என்னோட பாயிண்ட் ஆஃப்லேருந்து வச்சேன். என்னென்னா இந்த மாதிரி இப்போ தப்பு நடக்குது, இந்த மாதிரி நடக்குதுன்னா நான் என்னோட பாயிண்ட் ஆஃப்லேருந்து வச்சுக்கிறேன். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம யாருன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் லைக்கில் தான் மற்றவங்க யாருன்னா போவோம். மறக்காம லைக் பண்ணுங்கள். பாயிண்ட் ஆஃப்லேருந்து என்ன அப்படியே மறக்காம இந்த சேனலில் கமெண்ட் போட்டு விட்ருங்க. நான் அதை படித்து பார்த்து உங்களுக்கு நான் ரீப்ளே பண்ணுறேன்.